வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கிற முருகன் சிலையை பார்க்க தான் நம்ம வந்திருக்கோம். இது இப்போ இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா வேலூரில் இருக்கிற புது ஓசூர் என்ற இடத்துல தான் இருக்குது. நம்ம இங்கேருந்து கிளம்புறது பார்த்தீங்கன்னா காலையில் விடிகாலையில் 3 மணிக்கு கிளம்பி இங்கே காலையில் 6 மணிக்கெலாம் வந்து சேர்ந்துட்டோம். நம்ம இடத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா 150 கிலோமீட்டர் ஆகுது. அதனால் காலையில் என்ன செஞ்சோம்னா கார் எடுத்துகிட்டு நம்ம ஒரு 3 மணிக்கு கிளம்பி கரெக்டாக இங்கே தீர்த்தகிரி முருகர் டெம்பிளை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப உயரமான சிலைன்னு பார்த்தீங்கன்னா 3 சிலை. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா 146 அடி உயரமுள்ள சேலம் முருகர் கோயில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரீசெண்டாக போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா மலேசியா முருகனுக்கு, அந்த முருகன் சிலை வந்து 140 அடி, அதை நம்ம பார்த்துட்டோம். மூணாவதாக இருக்கக்கூடியது வந்து இந்த தீர்த்தகிரி முருகர் சிலை 92 அடி உயரம். இதை பார்க்க தான் நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம். காலையில் 3 மணிக்கு நம்ம மார்னிங்லேயே பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால காலையிலேயே 3 மணிக்கு நாங்கள் கிளம்பி இங்கே சீக்கிரமாக எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டோம். இங்கே சன்செட் ஓப்பன் ஆகிற டைம்லேயே காலையில் பார்க்குறது அவ்வளோ அழகாக அருமையாக இருக்குது. நீங்கள் இங்கே வரத்துக்கு காலையில் வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா இங்கே டைமிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் ஓப்பனிங் டைமிங்கே பார்த்தீங்கன்னா 6 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் கோயில் திறப்பு, ஈவினிங் 3:30 to 7 மணி வரைக்கும் கோயில் நட திறப்பு. அப்படின்றதுனால நம்ம விடிகாலையிலேயே வந்து சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம காலையிலேயே கிளம்பி நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் இங்கே வந்துட்டோம். காலையில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது முருகரோட சிலை. இந்த லொக்கேஷனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப உயரமான இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் காலையில் காரில் வந்ததுனால கீழேருந்து கார் மேலேயும் வருது, நீங்கள் நடபாதையாகவும் படியேறியும் வரலாம். அந்த மாதிரி 2 விதமாகவும் இருக்குது. நடக்க முடியாதவங்க கார்லேயும் மேலே வந்துடலாம். இங்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. சிலையோட முக அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. முருகரை வந்து நம்ம மலேசியாவில் இருக்க முருகரை பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் இருந்ததோ அதே மாதிரி இந்த தீர்த்தகிரி முருகரை பார்க்குறதுக்கும் நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அருள் கிடைக்கும். நீங்கள் முருகரை எந்த அளவுக்கு சேவிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அருள் உங்களுக்கும் வந்து சேருன்றது என்னோட நம்பிக்கை. நம்ம வந்து 2 முருகரை பார்த்துட்டோம். மலேசியா முருகரையும் பார்த்துட்டோம், தீர்த்தகிரி முருகரையும் பார்த்துட்டோம். அடுத்து நம்ம சேலம் முருகரை தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற இந்த வடிவமைப்பை பார்க்கும்போது சேலம் முருகரும் இதே வடிவமைப்பில் தான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். நம்ம நேரில் போய் சேலத்தில் பார்ப்போம்.